1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்குறோம், ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, என் கூட நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா, நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா இல்லையா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனே, நான் எவ்வளோ துன்பப்படுறேனே, இவ்வளோ கலங்குறேனே, நீங்கள் இருக்கீங்களா இல்லையானே எனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேளையில் நமக்கு தேவையான நேரத்தில் ஆண்டவரை நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளால் ஆண்டவர்கிட்ட பேசுவோம். ஆனால் ஆண்டவர் மறுபடி நம்மக்கிட்ட இதே வார்த்தை, நீ என் கூட இருக்கியா, நீ என் கூட எவ்வளோ நேரம் இருக்க, நீ எவ்வளோ நேரம் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற, இந்த தேவையான நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீ எப்போ என் கூட இருக்க அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன அதுக்கான பதில் கொடுக்க முடியுங்க? அதுதான் 2 நாளாகமம் 15:2 சொல்லப்படுது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நம்ம ஆண்டவரோடு இருக்கும் போது தாங்க நம்முடைய காரியம் விளங்கப்படும். ஆண்டவரோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது தான் அவர் உங்களுக்கு பதில் அளிப்பாரு. நம்ம ஒருத்தவங்க கூட இருக்கோம், நமக்கு தேவையான வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க நமக்கு வாங்கி தரணும், நம்ம கணவரோ நம்ம மனைவியோ நம்ம பிள்ளைங்களோ நமக்கு வாங்கி தரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்லங்க. அவங்க கூட பேசிட்டே இருக்கோம், அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம், அதனால நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி தராங்க. அதே மாதிரி தானங்க நம்மளை படைத்த தேவன், அதே மாதிரி நம்ம அவரோட இருக்கணும் தானங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம ஆண்டவரோட இருப்போம். ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கீங்களான்னு கேட்காம நம்ம முதல்ல ஆண்டவர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.